ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் திங்கள் பதினாலாம் தேதி உலக குருதி கொடையாளர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான உலக குருதி கொடையாளர் தினம் இன்றைக்கு மிக சிறப்பாக அனுசரிக்கப்பட்டு பல்வேறு நிகழ்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலக குருதி கொடையாளர் தினத்தை பொறுத்தவரை வரலாற்றில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கான காரணம், ஒவ்வொரு ஆண்டும் குருதி கொடையாளர்களை பாராட்டுவதோடு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுவது, தன்னார்வலர்களுக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களையும் சிறப்பிப்பது என்கின்ற வகையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அந்த மாவட்ட எல்லைக்குள் குருதி கொடை தருபவர்களை தொடர்ந்து பாராட்டி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவிக்கப்பட்ட மூன்று சிறப்புக்குரிய அறிவிப்புகள் இந்த தினத்தில் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தாம் நிதியாண்டில் ஒரு அறக்கட்டளை ஒன்று எச்ஐவி எய்ட்ஸ் தொற்றுக்கு பாதிப்புக்கு உள்ளான குழந்தைகளுக்கு தமிழ்நாடு அரசின் அறக்கட்டளை ஒன்று தொடங்குவதற்கு ரூபாய் ஐந்து கோடி நிதி ஆதாரத்தை தந்தார்கள். அந்த வகையில் அந்த ஐந்து கோடிக்கான நிதி ஆதாரத்தின் மூலம் அதில் கிடைக்கப்பெறுகிற வட்டி தொகையை கொண்டு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் கல்வி, மருத்துவம் மற்றும் ஊட்டச்சத்திற்கு ஆண்டு தோறும் அவர்களுக்கு உதவி வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசின் பவர் ஃபைனான்ஸ் கார்ப்பரேஷனிலிருந்து ஒரு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி தொகுப்பு நிதியாக வைப்பு வைப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதிலிருந்து கிடைக்கப்பெறுகிற நிதி ஆதாரத்தை கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலுக்கு ஏற்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மானிய அறிவிப்புகளில் ஒரு சிறப்புக்குரிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. எச்ஐவி எய்ட்ஸ் தொற்றுக்குள்ளான மற்றும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நிதி உதவியாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு குழந்தைகளுக்கு ஒரு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின்படி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் தொற்றுக்குள்ளான மற்றும் பாதிப்புக்குள்ளான குழந்தைகளின் கல்வி, மருத்துவம் மற்றும் ஊட்டச்சத்தினை மேம்படுத்துகின்ற வகையில் மாதாந்திர உதவித்தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை இன்றைக்கு நானும் துறையின் செயலாளர், அதேபோல் இந்த துறையின் இயக்குனர், நம்முடைய என்ஹெச்எம் இயக்குனர், டிஎம்இ, டிபிஹெச் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் முன்னிலையில் இந்த திட்டம் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சட்டமன்றத்தில் அறிவித்த இன்னொரு சிறப்பு, எச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை தொற்று குறித்த விழிப்புணர்வை கல்லூரி மாணவ மாணவர்கள் மத்தியில் மாணவியர் மத்தியில் நன்னடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இதனால் ஏற்படுகிற அபாயங்களை எடுத்துரைக்கும் வகையிலான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் ஒரு ஐம்பது கல்லூரிகளில் புதிதாக செஞ்சுருள் சங்கங்கள், ரெட் ரிப்பன் கிளப்ஸ் என்று சொல்லக்கூடிய செஞ்சுருள் சங்கங்கள் உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதில் தொடக்கமாக இன்றைக்கு பதினோரு சங்கங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் எச்ஐவி எய்ட்ஸ் மற்றும் பால்வினை தொற்று குறித்த விழிப்புணர்வை கல்லூரி மாணவ மாணவிகளிடத்தில் ஏற்படுத்தி அவர்களிடையே ஒரு நல்ல நன்னடத்தையை உருவாக்குகிற முயற்சி என்கின்ற வகையில் இது இன்றைக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. அதோடு மூன்றாவது அறிவிப்பாக ஒன்று, வளரிளம் பருவத்தினருக்கு தேவையான எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் விழிப்புணர்வு தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பது பள்ளிகளில் பயில்கிற எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வகுப்புகளில் பயிலும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படவிருக்கிறது. இந்த பயிற்சி என்பது நிச்சயம் வளரும் பருவத்தினரிடையே பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே வளரும் பருவத்தினரிடையே எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த ஏதுவாக நூறு பள்ளிகளில் வாழ்வியல் திறன் கல்வி பயிற்சி என்கின்ற பயிற்சி வழங்குவது என்று முடிவெடுத்து இன்றைக்கு பரீட்சார்த்த ரீதியாக பதினோரு பள்ளிகளில் இந்த பயிற்சி திட்டம், குறிப்பாக வாழ்வியல் திறன் கல்வி பயிற்சி திட்டம் முறையாக தொடங்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது தொடர்ந்து குருதி கொடை அளிக்கிற வாழ்நாள் சாதனையாளர்களை சிறப்பித்து அவர்களுக்கு கேடயங்களும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் பல்வேறு அதாவது சுய ஒழுக்கமிக்க அந்த தன்னார்வலர்கள் இன்றைக்கு அதற்கான கேடயங்களை பாராட்டு சான்றிதழை பெற்றிருக்கிறார்கள். இதில் ஒரு சிலர் எங்களுக்கு விடுபட்டு விட்டது என்கின்ற வகையில் கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இந்த துறையைச் சேர்ந்த ஐஏஎஸ் அலுவலர் திருமதி சீதாலட்சுமி அவர்கள் மாவட்டந்தோறும் இதற்கான முறையான கணக்கெடுப்பை நடத்தி யார் யார் தொடர்ந்து எத்தனை முறை குருதிக்கொடை தந்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களை முழுமையாக அந்தந்த மாவட்டங்களில் இருக்கிற மருத்துவத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சித்துறை நிர்வாகங்களிடமிருந்து கேட்டு பெற்று வருகிற அக்டோபரில் விடுபட்டு போன அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை கேடயங்களும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அந்த வகையில் இன்றைய உலக குருதி கொடையாளர் தினத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒரு மிக சிறந்த மூன்று புதிய அறிவிப்புகளோடு இந்த நாள் மிக சிறப்பாக இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது.
இந்த திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அரசு மருத்துவமனையில தூய்மை பணியாளர் தூய்மை பணியாளரே காலில் மருந்து போட்டதா சர்ச்சையானது, அதை பற்றி என்ன சார் தகவல்?
அதாவது தூ அந்த திருப்பூர் மாவட்டம் அந்த மருத்துவமனையை பொறுத்தவரை, மடத்துக்குளம் மருத்துவமனையை பொறுத்தவரை ஒரு வட்டார அரசு மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில் ஐந்து மருத்துவர்கள் தற்போது பணியில் இருக்கிறார்கள், ஐந்து செவிலியர்கள் பணியில் இருக்கிறார்கள், பனிரெண்டு இதர பணியாளர்களும் பணியில் இருக்கிறார்கள். பணியாளர்களுக்கு எந்த விதமான தட்டி தட்டுப்பாடும் இல்லை. போதுமான அளவுக்கான மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களும் அந்த மணி பணியில் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சொன்னதை போன்ற இந்த சம்பவம் எங்கள் கவனத்துக்கும் வந்ததால் சம்பந்தப்பட்ட துறையின் தலைவர் டிஎம்எஸ் அவர்கள் சம்பந்தப்பட்ட இது போன்ற செய்தி அறிந்தவுடன் நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் விசாரித்து நடவடிக்கை எடுக்க சொல்லியிருந்தோம். பொதுவாக தூய்மை பணியாளர்கள் இது போன்ற சிகிச்சைகள் நடக்கும் இடத்தில் உதவுவதற்கு ஏதாவது எந்த வகையிலாவது சென்றிருப்பார்கள். ஆனால் விசாரித்ததில் அவர் ஏதோ உதவுவதற்காக வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்றாலும் முழுமையாக விசாரித்து விசாரிக்க வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் எப்படி இருந்தாலும் அந்த அவரை கொண்டு அப்பணி செய்தது என்பது தவறு என்ற வகையில் சம்பந்தப்பட்ட மருத்துவர் உடனடியாக இடமாற்றம் செய்ய அறிவுறுத்தப்பட்டு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்.
அந்த ப- மருத்துவமனையில் இருக்கிற செவிலியர் மற்றும் நிலைய கண்காணிப்பாளரையும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இடமாற்றம் செய்ய அறிவுறுத்தி இருக்கிறோம். இன்றைக்கு அந்த பணியும் முடிந்துவிடும். இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற ஏறத்தாழ இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வட்டார மற்றும் வட்டம் சாரா மருத்துவமனைகள் இருக்கிறது. மற்ற மருத்துவமனைகளில் இருக்கிற துறை தலைவர்களும் விழிப்போடு இருந்து அவரவருடைய கடமையை அவரவர்கள் செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கையில் இந்த நடவடிக்கை இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டுல இந்த மஞ்சக்காமாலை மருந்து போதிய அளவில் இருக்கா?
அதாவது மஞ்சள், இன்னைக்கு கூட நான் ஒரு தினசரியில் படித்தேன், மஞ்சக்காமாலை மருந்து அரசு மருத்துவமனைகளில் போதுமான அளவுக்கு இல்லை என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. அது உண்மையான செய்தி அல்ல. ஒரு கடந்த வாரம் இன்னொரு ஆங்கில நாளிதழில் தனியார் மருத்துவமனைகளில் இந்த மஞ்சள் காமாலைக்கான இந்த ஹெப்படைட்டிஸ் பி என்கின்ற மருந்து தட்டுப்பாடு அரசு மருத்துவமனைகளில் போதுமான அளவுக்கு இருக்கிறது என்கின்ற செய்தியை ஆங்கில பத்திரிகையில் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வந்த தமிழ் நாளிதழ் ஒன்றில் அரசு மருத்துவமனைகளில் இல்லை என்கின்ற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது உண்மையான விஷயம் அல்ல. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை எந்த விதமான மருந்து தட்டுப்பாடும் இருக்கக்கூடாது என்பதில் இந்த அரசு உறுதியாக இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு எல்லா அவசிய மருந்துகளும் இன்றைக்கு போதுமான அளவுக்கு கையிருப்பு இருக்கிறது. குறிப்பாக டிஎன்எம்எஸ்சி நிர்வாகம், அதற்கென்று இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அலுவலர் எந்த மருந்து எவ்வளவு இருப்பு இருக்கிறது, எவ்வளவு தேவை என்பதை உடனடியாக கண்டறிந்து அதை ப்ரொக்யூர் செய்கிற பணியினை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஹெப்படைட்டிஸ் பி என்கின்ற மருந்து இப்பொழுது இருக்கிற கையிருப்பு ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபது டோஸ் கையிருப்பு இருக்கிறது. இது எவ்வளவு காலத்திற்கு பொறு இந்த இந்த தேவையை நிவர்த்தி செய்யும் என்றால் எட்டரை மாதத்திற்கு தேவையான மருந்து கையிருப்பில் இருக்கிறது. அரசு மருத்துவமனைகளில் இன்னமும் எட்டரை மாதத்திற்கு தேவையான ஹெப்படைட்டிஸ் பி என்கின்ற அந்த மருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி இருபது டோஸ் கையிருப்பில் இருக்கிறது. அதேபோல் பெண்டாவலண்ட் தடுப்பூசி அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு கையிருப்பு இருக்கிறது. இது ரெண்டரை மாசத்துக்கு தேவையானது. ஆக எதிர்காலத்தில் வந்து ரெண்டு மாதம் எட்டு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு மருந்து கையிருப்பு இருக்கிறது. அரசு மருத்துவமனையில் மஞ்சள் காமாலைக்கு தேவையான அந்த தடுப்பூசி தட்டுப்பாடு என்பது ஒரு உண்மையற்ற ஒரு செய்தி.
அதாவது ரத்த தானம் ஊக்குவிக்கிறவங்களுக்கு நூ- குறைஞ்சது ஒரு நூறு முறைக்கு மேல கொடுக்கறவங்களுக்கு அவங்க இவங்க ஏதாவது ஒரு ஒரு சிறப்பு திட்டம், இலவச இல்லை ஏதாவது அம்பாசிடர் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கறதுக்கு திட்டம் இருக்கா?
அதாவது அதுதான் இப்போ நம்ம வந்து அதாவது அதாவது பலன் அளிக்கிற வகையில் அரசு அவங்களுக்கு ச நல்லது பண்ணால் அதுக்கு பேர் தன்னார் தன்னார்வம் அல்லது அது சேவைன்னு எடுத்துக்க முடியாது. இது வந்து தன்னார்வலர்கள் விரும்பி வந்து பண்ணுற ஒரு விஷயம். அதை கௌரவப்படுத்துறது, அவங்கள அங்கீகரிக்கிறது அரசின் கடமை. அதை முதல் தடவையாக செஞ்சுருக்கிறோம். ஏற்கனவே ரெண்டு தடவை நாலு தடவை கொடுக்குறவங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் சிறப்பித்திருக்கிறார்கள். அதிக தடவை கொடுத்தவர்கள் முதன்முறையாக இன்னைக்கு அழைத்து சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுலையும் கூட ஒரு சில குறைகள் இருக்கிறது, விடுபட்டு போனதெல்லாம் இருக்குது. அதை முறையாக கணக்கெடுப்பு நடத்தி வருகிற அக்டோபரில் இன்னொரு நிகழ்ச்சி இந்த துறையின் சார்பில் நடத்தப்படும் போது விடுபட்டு போன எல்லாருக்குமே அது கொடுக்க போகிறோம். அதனால் அவங்களுக்கு வந்து பலன் தருகிற வகையிலான எந்த விதமான அனுகூலமான செய்தி செயலையும் அரசின் சார்பில் செய்வது நல்லதல்ல. அவர்களும் அதை விரும்ப மாட்டார்கள். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சேவை நோக்கத்தோடு தன்னார்வத்தோடு வந்து செய்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயம்.
பிளேட்லெட் மட்டும் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் பேஷண்ட் கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அவங்கள வந்து சிறப்பு செய்யறதுக்கான வழிமுறைகள் இருக்கா?
காம்பனன்ட்ஸ் சார், ஃபியூச்சரில் பிளான் பண்ணிக்கலாம்.
எல்லாம் பிளட்டு ஃபஸ்ட்டு எடுத்துட்டு தான் அப்புறம் பண்ணுவாங்க.
பிளட் ரிலேட்டட் தான் சார்.
ஹோல் பிளட் எடுத்துட்டு தான் காம்பனண்ட்
பிளட்டு டொனேஷன் எவ்வளோ இருக்குங்கிறத வெரிஃபை பண்ணி.
குறிப்பாக கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அவங்கள வந்து ஊக்குவிக்கிற மாதிரி எதனால திட்டங்கள் இருக்கு?
அதாவது இப்போ நமக்கு போதுமான அளவுக்கு தான் நான் சொன்னேன், நாலரை லட்சம் யூனிட்டு வந்து இந்த வருஷம் கொடுத்துருக்குறாங்க.
ஓவரால் பிளட் டொனேஷன் தான் சார்.
இப்போ நிறைய இப்போ கொடுக்குறதுங்கிறது இந்தியாவிலேயே நம்ம தான் அதிகமாக கொடுத்துட்டுருக்குறோம். அரசு மருத்துவமனைகளில் நாலு லட்சம் யூனிட்டு, தனியார் மருத்துவமனைகளில் நாலரை லட்சம் யூனிட்டு, ஒரு ஒம்பது லட்சம் பத்து லட்சம் அளவுக்கு நம்ம தான் கொடுத்துட்டுருக்குறோம். ஒட்டுமொத்தமாகவே இந்தியா முழுக்க ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம்னா நம்மளே அதில் ப பத்தில் ஒரு மடங்கு அளவுக்கு நம்மளே கொடுத்துட்டுருக்குறோம். அதனால் இப்போ பெரிய அளவுக்கு அது தேவை இருக்காது. நிறைய சேவை எண்ணத்தோடு தராங்க, தேவைக்கு அதிகமாகவும் இருக்கிறதால அந்த நிலை வராது.
தேவைக்கேற்ப எடுத்துக்கிறோம்
சார், தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து டோனர்ஸ்லாம் வந்திருக்காங்க. அதிகப்படியாக ரத்தம் கொடுத்தவங்க வந்திருக்காங்க. நீங்கள் ஒரு பகுதியினரை கௌரவிச்சிட்டீங்க. இப்போ சில பேர் இப்போ நீங்கள் நிகழ்ச்சி நிறைவு பகுதியில் இருக்கோம் நம்ம. நீங்கள் எல்லாருக்கும் அந்த சான்றிதழ் கொடுப்பீங்களா, இல்லை உங்கள் கையில் வாங்குறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் வந்திருக்காங்க?
இல்லை, அதுதான் சொன்னனே, இப்போ சொன்னனே, இப்போ மற்றவங்க வந்தவங்களுக்கு இருக்க கொடுக்க வேண்டியிருக்கா?
இப்போ.
எவ்வளோ பேர் இருக்காங்க?
ஐம்பது மோர் தேன் ஃபிஃப்டி பேர் இருக்கிறது, த்ரீ ஹண்ட்ரட் பேர் இருக்காங்க சார்.
இன்னும் த்ரீ ஹண்ட்ரட் எவ்வளோ எவ்வளோ கொடுத்தவங்க இருக்காங்க?
ம் இருக்காங்க sir. More than fifty more than fifty கொடுத்தவங்க சார் இருக்காங்க சார்.
ஆ
ம் நான்
ஃப்ளைட்லேருந்துலாம் வந்திருக்காங்க சார்.
நீங்கள் கொடுத்து
கொடுத்துட்றேன் சார்.
பாம்பே நெகட்டிவ், பாம்பே பாசிட்டிவ்லாம் வந்திருக்காங்க.
ம்
ஆ
அதெல்லாம் ரேர் குரூப். ஃப்ளைட்லேருந்துலாம் வந்திருக்காங்க. கேரளாலேருந்து பாம்பேலேருந்துலாம் வந்திருக்காங்க.
சரி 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 சரி
அவங்க உங்களை உங்கள் கையால் வாங்கணும்னு நினைப்பாங்க இல்லையா?
சரி, அது கொடுத்துடலாம். அந்த ஐம்பது பேர் யாருன்னு கூப்பிடுங்க, கொடுத்துட்டோம். அந்த ஐம்பது பேருக்கு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்ல, இதில் என்ன சிக்கல்னா, இப்போ கொடுக்காதவங்க நிறைய பேர், இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் மொத்த பேருக்குமே அடுத்து தரலான்னு ஒரு முடிவு பண்ணுச்சு. இருந்தாலும் இப்போ பேர் லிஸ்ட்டு எடுத்து இங்கே வந்தவங்கள சிறப்பிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், டோனர்ஸ்லேருந்து ஒரு இது வருது என்னன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது, நூறு, எழுபத்தஞ்சு அந்த மாதிரி கொடுக்குறவங்க ஒரு ஐடி கார்டு கொடுக்க முடியுமா? நாங்கள் ஏதாவது மருத்துவமனை நேராக போய் நாங்கள் கொடுப்போம், அந்த மாதிரி ஒரு ஐடி சிஸ்டம் இங்கே டோனர்கிட்டேருந்து வர்ற கோரிக்கைகள் அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு இருந்தால் கொஞ்சம் செய்யுங்க.
இல்லை, பார்ப்போம் ஏதாவது பண்ணுவோம். இது இது முதல் தடவையாக இந்த முயற்சி எடுத்திருக்கு. அது மாதிரி அடுத்தடுத்து என்ன வாய்ப்புகள் இருக்கோ அதை பண்ணித்தரோம்.
thank you.
அந்த ஐம்பது பேர் மட்டும் கூப்பிடுங்க.
சரிங்க சார், இங்கேயே வச்சு. ஆ சரி சார், எஸ்.
தெரியல. சரி சரி.
ஒரு அனுப்பிச்சுடுங்க சார்.
இல்லை சார், அவங்க எதுவும் டிபார்ட்மெண்ட்டில் கிளம்ப.